Hello friends, welcome to my channel. இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிழல் வந்து அப்படி இருக்குங்க. இப்படி குளு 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 குளுன்னு சூப்பராக இருக்குது இந்த வாழை மரத்து நிழல். பாருங்கள், இந்த வாழை மரம் வந்து வீட்டுக்கு பின்னாடி இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேங்க் நம்பி வரும் இல்லையா வீட்டில், அந்த இடத்துல வந்து இந்த வாழை மரம் வச்சுருக்காங்க. அது பார்த்திங்கன்னா தோப்பு மாதிரியே வந்து நல்லா வளர்ந்து இருக்குது. இந்த மாதிரி செடி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிழல் வந்து சூப்பராக இருக்குது. இந்த இடத்த விட்டு நகரத்துக்கே மனசு இல்லை. ஏன்னா படிக்கிற வெயிலுக்கு இது மாதிரி இயற்கையான நிழல்ல நிற்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா காற்று இதெல்லாம் சூப்பராக இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இங்கேயே வந்து நின்றுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இந்த செடி குருவி இதெல்லாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கா பார்த்துட்டு நின்றுட்டுருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தாங்கன்னா, அம்மா வந்து பார்த்துட்டாங்கன்னா நல்லாவே திட்டுவாங்க. ஏன்னா இங்கே வந்து பாம்பெல்லாம் வேறு நிறையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் மேக்ஸிமம் நாங்கள் வந்தால் எங்களை எங்களையும் பாப்பாங்களையும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே போகிறதுக்கு விட மாட்டாங்க. ஏன்னா வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய பாம்பு நிழல் தேடி தான் வரும். இந்த மாதிரி குளு குளு குளுன்னு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து மதியத்தில் வந்து செட்டில் ஆயிடுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் வந்து வெளியே விட மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது. சூப்பராக இந்த வாழை மரத்து நிழலுக்கும் பாருங்கள், அப்படியே வாழை மரம் இலை எப்படி இந்த காற்றுக்கு அப்படியே தென்றல் மாதிரி இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதிய வெயில் சூப்பராக இருக்குது. அந்த சூப்பரான வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்து பார்த்திங்கன்னா குளு குளு குளுன்னு இருக்குது. இதுதாங்க கிராமத்தினுடைய அழகு. எவ்வளோ தான் நம்ம சிட்டியில் வந்து நம்ம இருந்தாலும் வாழ்ந்தாலும் நம்ம கிராமத்துக்கு விட்டது தான் எதுவுமே. இந்த மாதிரி வெயில் காலங்களில் இந்த மாதிரி இயற்கையாக எவ்வளோ தான் ஃபேன் போட்டு நம்ம உட்காந்துருந்தாலும் இந்த மாதிரி இயற்கையான காற்று வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சொர்க்கம் மாதிரி தாங்க இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கிராமம் ரொம்ப பிடிக்கும், விவசாயம் பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாகவே விவசாயத்து மேலே தான் ரொம்ப ஆசையாக இருக்குது. கடவுள் வந்து அதுக்கான பாக்கியம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். Thank you friends.